மறைச்சிட்டு நீயே நீ உன்னையவே கவர் பண்ணிட்டு இருக்க பஸ் விகாஷ்.
தெரியுதா? எல்லாமே தெரியும், இவன் தெரியல எனக்கு, இன்னும் நளின் தெரியல.
எல்லாருமே என்னோட வேஷ்டி தெரியல.
பாத்து பாத்து.
இந்த பாருங்க, நம்ம கூட தான் எங்க சித்தப்பா இருக்கிறாரு, அம்மா, சித்தி, தம்பிகள் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாம் இப்ப வந்து உங்களுக்கு பொங்கல் விஷஸ் சொல்றாங்க.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal to all.
Subscribe பண்ண சொல்லி சொல்லிருங்க.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. இதான் நம்ம அண்ணன், பாத்துக்குங்க முன்னாடி நிக்கிறவரு.
Okay.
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 Hi friends, எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பேர் விகாஸ் நடராஜன். இந்த பொங்கல் வந்து தமிழர் திருநாள் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சூரியன் வந்து தன்னோட வடக்கு நோக்கிய பயணத்தை வந்து தொடங்குற நாள் தான் இந்த தை 1, அதாவது தமிழர் திருநாள் அழைக்கப்படுற இந்த பொங்கல் திருநாளுங்க. சூரியன் வந்து கிழக்குல உதிக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற குழந்தைகளுக்கு. ஆனா சூரியன் வந்து கரெக்டா வந்து கிழக்குல வந்து உதிக்காதுங்க. தை மாதம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்குல தாங்க சூரியன் வந்து உதிக்கும். அப்படியே வடக்கு நோக்கி பயணத்தை தொடங்கி வந்து சித்திரை 1 தான் கரெக்டாக நம்மளுக்கு கிழக்குல வந்து சூரியன் வந்து உதிக்குங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அங்கிருந்து வடக்கு நோக்கி போகுங்க. அதுல வந்து ஆனி மாதம் முடிகிறதுல வந்து வடகிழக்கா போய் சூரியன் உதிக்குங்க. ஆடி மாதத்துல திரும்பவும் வடகிழக்குல உதிக்கிற சூரியன் ஐப்பசியில கிழக்குல வந்து உதிக்குங்க. ஐப்பசியில கிழக்குல உதிக்கிற சூரியன் திரும்பவும் தெற்கு நோக்கி போய் மார்கழி கடைசியில வந்து தென்கிழக்குல சூரியன் உதிச்சு தையிலிருந்து திரும்பவும் வடக்கு நோக்கி பயணத்தை வந்து துவங்குங்க. இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கே வந்து தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லிக் கொடுக்காம நம்ம சும்மா வந்து கிழக்குல சூரியன் உதிக்குது அப்படின்னு தாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதாங்க இந்த கரும்பு வந்து நாங்கள் வீட்டில் வச்ச கரும்புங்க போன வருஷம் பொங்கலுக்கு. இந்த மழைனால பாருங்க தோகையில எப்படி இருக்குது, மழை தொடர்ந்து பேஞ்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. இந்த பக்கத்தில் வந்து மஞ்சளும் வச்சிருக்கிறோம். இப்போ இதை எடுத்தாங்க நம்ம சாமிக்கு வச்சு பூஜை பண்ண போகிறோம்.
எங்க அம்ச்சி பேர் வந்து சத்யபாமா. நாங்க வந்து பேபி தான் கூப்பிடுவோம். இந்த அவங்க வந்து உங்களுக்கு பொங்கல் விஷயம் சொல்றாங்க.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது எங்கள் பேரனுடைய சேனல். எல்லாரும் என் பேரனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கலாம். வாழ்க வளமுடன்.
வச்ச அந்த பொங்கப்பானைங்க ஆல்ரெடி நீங்க அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. அந்த பொங்கப்பானை வந்துங்க எங்க அம்மாவோட அப்பத்தா, அதாவது எங்களோட கொள்ளுப்பாட்டிக்கு அவங்களோட அப்ச்சி வந்து வாங்கி கொடுத்ததுங்க. அந்த கொள்ளுப்பாட்டி வந்து அவங்க சின்ன வயசா இருக்கிறப்போ இந்த மாதிரி எல்லாரும் பொங்கல் வைக்கிறாங்க, நானும் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க அப்ச்சி அவங்களோட அப்ச்சி கிட்ட வந்து அழுதுருக்குறாங்க. அவங்க அப்ச்சி சரின்னு சொல்லி பேத்திக்காக ராயகொண்டபுதூர்ல இருந்து கரூருக்கு போய் இந்த பொங்கப்பானை வாங்கி கொண்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இதுதாங்க எங்க அம்மாவோட அப்பத்தா. இது வந்து கிட்டத்தட்ட இந்த பொங்கப்பானை வாங்கி 80 இயர்ஸ்க்கு மேல ஆச்சுங்க. அது இன்னும் வந்து நாங்க அந்த பொங்கப்பானை வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்கிறோம். பொங்கல் திருநாளான இன்னைக்கு வந்து எங்க வீட்டுல நல்லபடியா பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோங்க. இதே மாதிரி எல்லாத்து வீட்லயுமே நல்லபடியா பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருப்பீங்க. பொங்கல் எப்படி பொங்கி வழியுதோ அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலையும் இன்பமும் மகிழ்ச்சியும் பொங்கி வழியணும்னு சூரிய பகவானை வேண்டி மீண்டும் ஒரு முறை பொங்கல் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. பொங்கலோ பொங்கல். நன்றி, வாழ்க வளமுடன்.